புத்தாண்டுன்னு சொன்னாலே அது புதிய தொடக்கத்தை குறிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வரவேற்கும் போது பலரும் ரெசல்யூஷன் எடுக்கிறது வழக்கம். ஆனால் அவற்றை செயல்படுத்துறது எப்போதும் சவால் நிறைஞ்சதா இருக்கும். இதை செய்யறது அவ்வளவு ஈஸியா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், சில ஸ்மார்ட் டிப்ஸ் இருந்தால் இது ரொம்பவே சுலபம். முதலில் தீர்மானங்களை ஸ்மார்ட்டா தேர்வு செய்யுங்க. பெரிய கனவுகளை சிறிய இலக்குகளா பிரிக்கணும். உதாரணமா, ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு பொதுவா சொல்லாம வாரத்துக்கு மூணு நாட்கள் இருபது நிமிடம் உடற்பயிற்சி செய்யணும்னு ரெசல்யூஷன் எடுங்க. இதை செயல்படுத்த ஸ்மார்ட் முறையை பயன்படுத்துங்க. ஸ்பெசிஃபிக்கா அளவிடக்கூடிய அதே சமயம் சாத்தியமான இலக்குகளை நிர்ணயிச்சுக்கோங்க. ஹேபிட்டிகா அல்லது கூகுள் கேலண்டர் போல ஸ்மார்ட் போன் ஆப்ஸை யூஸ் பண்ணி தினசரி ப்ராக்ரஸை ட்ராக் செய்யுங்க. ஒரு நாள் மிஸ் ஆனாலும் அடுத்த நாள் தொடருங்க. பெர்ஃபெக்ஷன் தேவையில்லை. உங்க இலக்கை நோக்கி நீங்க அடைஞ்ச சிறு வெற்றிகளையும் கொண்டாடுங்க. உதாரணமா, ஒரு வாரம் ரெகுலரா உடற்பயிற்சி செஞ்சா அதுக்கு ரிவார்டா உங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸை வாங்கி சாப்பிடுங்க. நண்பர்கள் அல்லது ஃபேமிலியுடன் உங்க ப்ராக்ரஸை பகிர்ந்துக்கோங்க. அவர்கள் உங்க ப்ராக்ரஸை கேட்கிறது உங்க மோட்டிவேஷனை அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ரெசல்யூஷன்கள் வெற்றி பெறட்டும். தொடர்ச்சியும் பொறுமையும் இருந்தா இது ரொம்பவே ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்க. Happy new year.